ரொம்பவே ஹெல்தியான கெவுருமா சப்பாத்தி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு ரெண்டு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கலாம் கடாயில். இது கொதிக்கிற ஸ்டேஜில் நாலு கிளாஸ் அளவுக்கு கெவுரு மாவு எடுத்துக்கலாம். இதில் தேவையான அளவு உப்பு போட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணிகிட்டே வாங்க. இது ஒரு பிளேட்டுக்கு ஷிஃப்ட் பண்ணிவிட்டு ஒன்றரை கிளாஸ் அளவுக்கு கோதுமை மாவு போட்டுக்கலாம். தண்ணி ஊற்றாமல் அதிலே பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. எப்பயுமே நம்ம சப்பாத்தி பிசையும் பார்த்திங்களா, அதே மாதிரி பிசைஞ்சு எடுத்துகிட்டு சப்பாத்தி மாதிரியே நம்ம போட்டு எடுத்துட்டா கேவுருமா சப்பாத்தி ரெடி. இப்போ இதுக்கு தொட்டுக்க நம்ம பூரிக்கிழங்கு தான் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு உருளைக்கிழங்கு கொஞ்சமாக மஞ்சள் போட்டு நல்லா விசில் வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இது நல்லா தோல் நீக்கிட்டு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு கொஞ்சமாக கடலப்பருப்பும் கொஞ்சமாக உளுத்தம் பருப்பும் சேர்த்துக்கலாம். இது நல்லா பொரிஞ்சிட்ட பிறகு வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் ரொம்ப வதங்கணும் இல்லை, கண்ணாடி பதத்துக்கு வதங்கினாவே போதும். ரெண்டு பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். வெங்காயம் குவான்டிட்டிக்கு பாதி அளவு தக்காளி போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுட்டு நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி மசிஞ்ச பிறகு மசிச்சு வச்சுருந்த உருளைக்கிழங்கை வந்து ஆட் பண்ணிக்கலாம். உருளைக்கிழங்கு போட்டுட்டு ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றினாவே போதும். ஒரு பிஞ்சளவு மஞ்சள் தூள் போட்டுட்டு லைட்டாக கொதிக்க விட்டு திக்னஸ் வந்த பிறகு கொத்தமல்லி தூவி எடுத்துட்டிங்கன்னா பூரி கிழங்கு ரெடி. இது ரொம்ப ஹெல்த்தியாக பசங்களுக்கு சப்பாத்தி செய்யணும்னா இதை ட்ரை பண்ணி பாருங்க.